வாக்கர்த்தா விவசம்பிருத்தவ் வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகத புதர உமந்தே பார்வதி பரமேஸ்வர எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி எம்பாளுடைய மலர் அடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுளருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய ஜெய வரகி அன்பு பக்தர்களே சனி பகவான் வக்ரம் இந்த சனி பகவானை பொறுத்தவரையிலும் அவர் தான் ஆயுள் காரகன் தொழில்காரகன் இன்னும் சொல்ல போனால் ஒரு மனுஷனுக்கு எந்த நன்மை நடந்தாலும் அதுக்கும் சனிதான் காரணமாக இருக்கார் தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவர் அதே போல் ஒரு மனிதனுக்கு எந்த தீமைகள் நடந்தாலும் கெடுதல்கள் நடந்தாலும் கஷ்டப்படுறானா அதுக்கும் சனி பகவான் தான் காரணமாக இருக்கார் அப்போது எதுக்கு எடுத்தாலும் இந்த சனி பகவானுடைய தலையே போட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க நன்மையாக சனி பகவான் தீமையாக சனி பகவான் அப்படி என்ன தான் சனி பகவான்கிட்ட இருக்குது அப்படின்னாக்கா இந்த உலக இயக்கத்தினுடைய கண்ட்ரோல் அவர்கிட்ட தான் இருக்குது பிரபஞ்சம் எப்படி சுற்றணும் என்றைக்கு எந்த இடத்துல நிற்கணும் எங்கே ஸ்டார்ட் பண்ணணும் என்றைக்கு எண்டு இதெல்லாம் அந்த தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடியவராக சனி பகவான் இருக்கிறார் இதுதான் நிதர்சனமான உண்மை நம்ம நிறைய பார்த்துட்டோம் வாழ்நாளில் ஏழைகள் பணக்காரனாவதும் பணக்காரன் பச்சைக்காரனாவதும் தலைகீழ வாழ்க்கை தரம் மாறுவதும் நல்லா இருந்த குடும்பம் அதுக்கு மென்மேலும் வளர்ந்து போகிறதையும் பார்த்துருக்குறோம் இல்லை இது என்ன ஒரு இழப்பு வந்துட்டுனா அந்த குடும்பம் தலைகீழாக மாறுவதையும் நம்ம பார்த்துருக்குறோம் ஒரு சில குடும்பங்களில் அப்பா இருப்பார் அப்பா ஒரு திடீர்னு ஒரு மிடில் ஏஜர் இறந்துடுவாங்க அதுக்கப்புறம் பசங்களை கஷ்டப்பட்டு வளர்த்து அந்த குடும்பம் பிற்காலத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுக்கு என்ன அர்த்தம்னா ஒன்றை இழந்தால் இன்னொன்றை பெற முடியும் அப்போ ஒரு ஒரு உயிரை வழி கொடுத்ததுனால அந்த குடும்பம் முன்னுக்கு வந்து தான் இதுக்கெல்லாம் கூட சனி பகவானுடைய கர்மாதான் காரணம்னு சொல்கிறாங்க ஒருவேளை இந்த தகப்பனார் அப்படியே உயிரோடு இருந்திருந்தாருனாக்கா அந்த குடும்பம் அவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க அப்போது அதே போல் ஒரு அந்த ஒரு நல்ல நல்ல ஸ்மூத்தாக போய்கிட்டே இருக்குது அதே சமயத்தில் ஒரு அந்த குடும்பத்தில் எதுன்னு ஒரு இழப்புகள் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கப்புறம் அந்த சூழ்நிலையே மாறி போய்டும் அப்போ இந்த உலக இயக்கம் மட்டுமல்லாது மனிதனுடைய இயக்கம் மனிதனுடைய வாழ்க்கையில் கூட ஏற்ற இறக்கங்கள் அவன் கஷ்டப்படுறதும் நல்லா இருக்கிறதும் எடுத்த முயற்சிகளில் தடைகள் வராமல் இருக்கிறதும் ஒரு சிலருக்கு பாருங்கள் ஒரு முயற்சி தான் எடுப்பாங்க எடுத்த உடனே அவனுக்கு அவன் ஜெயிச்சிடுவான் சில பேர் அதை நினச்சாலே அவனுக்கு வந்து வேலை நடக்காது எப்போல்லாம் ஒரு விஷயத்தை நினைக்கிறானோ செய்யணும்னு நினைக்கிறானோ அப்போ எல்லாம் தடைகள் வந்துட்டுருக்கு அப்புறம் போய் கோயில் கோயிலாக போய் சாமியெல்லாம் வேண்டி அதுக்கப்புறம் தான் அந்த விஷயம் வந்து அவனுக்கு கை கூடும் இப்போ இது எல்லாத்துக்கும் கூட என்ன காரணம்னா கர்ம வினைகள் அவன் எல்லாத்துக்கும் கர்ம தான் காரணம்னால் அதுக்கு காரகன் யாருன்னு கேட்டிங்கனாக்கா அந்த சனி பகவானை தான் கை காமிக்கிறாங்க அப்பேற்பட்ட சனி பகவான் மீன ராசியில் குரு பகவானுடைய வீட்டில் அமைந்திருக்கிறார் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம்னா கும்பராசியில் இருக்கிறார் அவர் எங்கே இருந்தாலும் சரிதான் கும்பத்தில் இருந்தாலும் வக்ரம் மீனத்தில் இருந்தாலும் வக்ரம் மாறா திருக்கணிதமும் ஒன்று தான் அதே சமயத்தில் வாக்கியமும் ஒன்று தான் இப்போ இரண்டு பஞ்சாங்கத்தின்படியும் ஒரு ஒரு இருபது நாள் கேப்பில் சனி பகவான் வக்ரம் அடைகிறார் என்பது நிதர்சனமான உண்மை சனி வக்ரம் அப்போ இவ்வளோ தூரம் அந்த காரகத்தவோ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைவாரே ஆனால் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் சும்மாவது இப்போ நம்ம நிறைய யூடியூப் சேனல்ஸை பார்க்குறோம் இப்போ நிறைய பேர் பேசுகிறாங்க ரொம்ப அலங்காரமாக நல்லா ஜம்முன்னு அதுக்குன்னு ஒரு ஆட்டிடியூடோடு நல்லா அழகாக பேசுகிறாங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்க வாரி கொடுத்துரும் கொட்டி கொடுக்கும் மழை பெய்யும் பணமழை பெய்யும் அப்படின்லாம் சொல்கிறாங்க ஆனால் உண்மையிலே அது நடக்குதா அப்படின்னு கேட்டாக்கா இல்லை அப்போ யதார்த்தமான உண்மை என்ன உண்மையிலே இந்த சனி பகவான் வந்து வக்ரம் ஒரு ராசிக்கு என்ன செய்யும் ஒரு மனிதனுக்கு என்ன செய்யும் இப்போது சனி பகவான் வக்ரமே அடையலை வக்ரம் அடைவதற்கு முன்பாகவே இங்கே பார்த்தீங்கன்னா அங்கங்கே யுத்தம் அதிகரிச்சுனே போகுது நேற்று வரலும் உக்ரைன் ரஷ்யா இருந்தது அப்புறம் இஸ்ரேல் ஆமாசு இருந்தது இப்போ பார்த்தீங்கன்னா ஈரானோடு சேர்ந்து போச்சு இப்போ அமெரிக்கா வேறு தலையிடுது இதில் சீனாவும் உள்ளே வரும் போல் இருக்குது அவை இந்த மாதிரி பிரபஞ்ச மாற்றத்திற்கு கூட இந்த சனி பகவானுடைய வக்ரம் வேலை செய்யும் போல் இருக்குது இன்னும் சொல்லப்போனால் நிறைய மா அரசாங்க அரசியல் சூழ் சூழல்கள் அரசியல் சூழ்நிலைகள்லாம் களம் வந்து ரொம்ப சூடு பிடிக்குது மக்களுடைய ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நோய் நொலிகள் கொரோனா வந்து அதிகமாக உலக நாடுகள் முழுவதும் பரவிக்கிட்டு வருது அப்போ இந்த சனி பகவான் என்ன தான் செய்ய போகிறார் இந்த சனி வக்ரத்தால் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கப்போகுது என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது இன்னும் சொல்லப்போனால் இந்த சனி பகவான் வக்ரம் வந்து ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது நாட்கள் அப்படி வச்சுப்போம் நூற்றி முப்பத்தொம்போது நாட்கள்னு சொல்கிறாங்க அது நூற்றி நாற்பதாக கூட நம்ம வச்சுப்போம் சரியா அப்போது ஜூலை பதிமூணுலேருந்து நவ நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்த ஐந்து மாதங்கள் என்ன நடக்க போகுது என்ன மாதிரியான மாற்றங்கள் உண்மையான தகவல்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டெலாம் பாருங்கள் வக்ரம் பெற்ற சனி பகவானால் நார்மலான ஒரு மனுஷன் மனுஷனுக்கு மனிதனுடைய வாழ்க்கை நிறைய ஏற்ற இறக்கங்களை சந்திக்க போகுது ஒருத்தர் வந்து வருமானத்துக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறார் இல்லை வேலை கிடைக்கல நல்லா செஞ்சுக்கிட்டு இருந்த வேலை ஒரு நல்லா வந்துக்கிட்டு இருந்த வருமானம் கட்டாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்தில் அவருக்கு ஒரு அதிர்ஷ்டம் ஏற்பட்டு வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அதே போல் இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு நல்ல பொசிஷன்ல நல்ல வருமானம் ரெகுலர் இன்கம் இருந்துகிட்டே இருக்கு ஹாப்பியாக ஓடுது வண்டி ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன் இந்த சனி பகவானுடைய அப்போது ஏற்ற இறக்கங்களுக்கு மாறுதல்களுக்கு ஒரு ஆரம்பமாகத்தான் இந்த சனி பகவானுடைய வக்ரத்தை நாம் பார்க்க வேண்டும் கணவன் மனைவி பிரச்சனை தீர பிரிந்தவர்கள் ஒன்று சேர தகாத உறவில் இருந்து விடுபட செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட எதிரிகள் உதிரிகளாக வடக்கில் வெற்றி காண வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய பணம் பொன் பொருள் சேர பதினோரை நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே சிம்ம ராசி அன்பர்களே சனி பகவானுடைய வக்ரம் அற்புதமான கால நேரம் இந்த கிராமத்தில் ஒரு பழக்கம் சொல்லுவாங்க ஊர் ரெண்டு பட்ட கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னேன்னா அவங்க ஒரு நாள் கூத்து வைப்பாங்க இவங்க ஒரு நாள் கூத்து வைப்பாங்க ஊர் கொண்டாந்துச்சுன்னா அவனுக்கு ஒரு நாள் சாப்பாடு தான் ஊர் இரண்டாக இருந்ததுன்னா அவனுக்கு ரெண்டு நாள் சாப்பாடு கிடைக்கும் ரெண்டு மூணு நாள் வேலை நடக்கும் அந்த டீமில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்கும் அவங்க இந்த குழுவில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் நல்ல வருமானம் வந்து சேரும் அதை போல் ஏதோ ஒரு நாள் ஒரு கிரகம் பக்னம் அடைஞ்சது அப்படின்னாக்கா வெயில் காலத்தில் திடீர்னு சாயந்தரம் நாலு மணிக்கு மழை பெஞ்சால் இருட்டிட்டு இடி மின்னலோட ஒரு ரெண்டு மணி நேரம் வெளுத்து வாங்கிச்சுனா மழை வெளுத்து வாங்கிச்சுனா எப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும் அப்பா இந்த பூமி குளிரும் அதை போல சிம்ம ராசி என்பர்களுக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் தான் இந்த சனி பகவானுடைய வக்ரம் எனக்கு தெரிஞ்சு நிறைய சிம்ம ராசி அன்பர்கள் வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில மனசு கஷ்டத்தில் இருக்கிறாங்க அல்லது மனசு பயத்தில் இருக்கிறாங்க நமக்கு தெரிஞ்ச ஒரு உயர்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம் முதல் நிலையில் இருக்கிறார் அவங்க அரசியலில் இருக்கிறாங்க ஒரு ஹையர் பொசிஷன் நல்ல ரேங்கில் இருக்காங்க உலகமே பாராட்டக்கூடிய வகையில் உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய இடத்துல அவங்க இருக்கிறாங்க ஆனால் பாருங்கள் இந்த மார்ச் மாதத்துலேருந்து அவங்களுக்கு அடி மேல அடி விழுது இத்தனைக்கும் ரன்னிங்கில் இருக்கிறாங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க எல்லாமே அவங்க கையில் இருக்கு ஆனாலுமே கூட காலமும் நேரமும் கிரகமும் என்ன சொல்லுதோ இவங்க நினைக்கிறதெல்லாம் அங்கே இம்ப்ளிமெண்ட் ஆக நடக்க மாட்டேங்குது இவங்களும் தன்னுடைய அனுபவத்தை கொண்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸை கொண்டு அதை எப்படிலாம் தொழிலை சரி பண்ணணுமோ தொழிலை எப்படிலாம் நம்ம கவனமாக கொண்டு போகணுமோ பேச்சு திறமையால் அதை எப்படிலாம் சரி பண்ண முடியுமோ அப்படிலாம் பேசி பார்க்குறாங்க ஆனால் இங்கே எதுவும் நடக்கலை கிரகம்தான் ஜெயிக்குது அப்போ ஒரு மூணு மாதமாக சிம்ம ராசி அன்பர்களுக்கு எதுவும் தங்கள் கையில் இல்லை என்பதை உணர்ந்திருக்கிறார்கள் இதுக்கு முன்னாடி எல்லாம் நாம தான் நினைச்சிருந்தாங்க யாரு சிம்ம ராசி அன்பர்கள் எல்லாம் நாம தான் நம்ம கண்ட்ரோலாக இருந்தால் எல்லாம் கண்ட்ரோலாக இருக்கும் நாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தாங்க ஆனால் இந்த ஏப்ரல் மே ஜூன் இந்த மாதத்தில் அவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்கன்னா நம்ம கையில் எதுவுமே கிடையாதுப்பா எல்லாம் சனி பகவான் கையில் இருக்குது காலத்தின் கையில் இருக்குது அது என்ன சொல்லுவதோ அதுதான் நடக்கும் நடக்கிறது நடக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு இப்போ வந்திருப்பாங்க அப்போ இந்த மாதிரி ஒரு க ஒரே வரியில் சொல்லணும்னா சிம்மராசி என்பர்கள் வெளியில் சொல்ல முடியாத கடுமையான கஷ்டத்தில் இருக்கிறார்கள் நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான கவலையே இல்லை ஏன்னா நமக்கு வந்து அரசியல் தலைவர்களோடையும் பழக்கம் உண்டு அவங்களையும் நம்ம பார்க்குறோம் சினிமாத்துறையெல்லாம் உயர்ந்த நிலையில் அவங்களையும் நம்ம பார்க்குறோம் ஏழை விவசாயிகளோடையும் நம்ம பார்க்குறோம் அப்போ எல்லா கேட்டகரியிலையும் சிம்ம ராசியில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க பில்டர்ஸ் இருக்கிறாங்க ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர்ஸ் இருக்கிறாங்க கனிம வளங்களில் கொடிகட்டி பறக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க குரூப் ஆஃப் கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க வருஷத்துக்கு ஒரு முந்நூறு கோடி நானூறு கோடி டன் ஓவர் பண்ணக்கூடியவங்களாம் இருக்கிறாங்க அப்போ நம்மக்கிட்ட சிம்ம ராசின்னு சொல்லிட்டாலே எல்லா விதமான அனுபவங்களும் இருக்கும் அப்போ அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு மாதமாக எதுவுமே நம்ம கையில் இல்லை அப்படிங்கிற உணர்ந்த சிம்ம ராசி என்பர்களை இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்களுக்கு நன்மை இன்னும் சொல்லப்போனால் வெளிநாடுகளில் வாழக்கூடிய சிம்ம ராசி என்பர்கள் நிறைய பெண்கள் திருமண யோகத்தை பற்றி நிறைய கேள்விகள் தங்கள் பசங்களுடைய திருமணத்தை பற்றி நிறைய கேள்விகள் போல் சிறு சிறு விபத்துக்கள் அங்கே வெளிநாடுகளில் சிறு சிறு விபத்துக்கள் ஹாஸ்பிட்டல்ஸில் வேலை செய்யக்கூடியவர்கள் மருத்துவம் சார்ந்த பணியாளர்கள் மருத்துவம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் அதே போல் வியாபாரம் செய்யக்கூடியவங்க கடைகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க தொழில் செய்யக்கூடியவங்க ட்ரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி கனிம வளங்கள் அப்போ வெளிநாடுகளில் கூட தொழில் செய்யக்கூடியவங்களாக இருப்பார்கள் ஆனால் சிங்கப்பூர் மலேசியா அப்போ இந்த போன்ற நாடுகளில் கூட நம்முடைய சிம்ம ராசி என்பர்கள் இந்த ஏப்ரல் மே ஜூன் இந்த மூன்று மாதங்களும் கொஞ்சம் மாறுபட்ட பலன்களை தொழிலில் பிஸ்னஸில் குடும்பத்தில் பல சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கும் இதெல்லாம் கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி இந்த சனி பகவான் எப்போ வக்ரம் அடைகிறாரோ மீண்டும் ஒரு நல்ல சூழ்நிலை இன்னும் ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த சிம்ம காரர்களுக்கு அடுத்த ஒரு அஞ்சு மாதத்துக்கு கவலை இல்லை சனி வக்கரமாக இருக்கிறதால எல்லாமே உங்களுக்கு யோகமாக அமையப்போகுது வருமானம் சிறப்பாக இருக்க போகுது தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய எதிரிகள் எதிரிகளை நீங்கள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும் பேர் புகழ் அதிகரிக்கும் உங்களுக்கு நல்ல நேம் கிரியேட் ஆகும் நல்ல பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு மக்களிடத்தில் மக்கள் தொடர்பு ஏன்னா ஒன்பதாம் இடம் என்பது மக்கள் தொடர்பை குறிக்கக்கூடியது மூணு ஒம்பது சம்மந்தப்பட்டோன்னா முன்பின் தெரியாத மனிதர்களால் பேர் புகழ் வந்து சேரும் யாரோ ஒருத்தர் எவனோ ஒருத்தவங்களை பாராட்டிட்டு போவான் அதை பார்த்துட்டு எல்லாரும் உங்களை ஊர் ஜனங்க உங்களை நம்பும் அதை போல் பேர் புகழ் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு வெளியூர்கள் வெளிநாடுகள் சென்று வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு வேலை நிமித்தமாக வெளிநாடு செல்லலாம் குறிப்பாக கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் இந்த சனி வகர காலத்தில் என்னால் சமாளிக்க முடியலிங்க சாமி அவ்வளோ கடன் இருக்கு இதனால் கடனை சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே கடன் சுமைகள் குறையும் கடன் பிரச்சனைகள் விலகும் இன்னும் சொல்ல போனால் சிம்ம ராசி அன்பர்களுக்கு நல்ல யோகம் ஒரே வழியில் சொல்லணும்னா நல்ல யோகமான காலம் ஏழு எட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் எட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைஞ்சாருன்னு சொன்னாக்கா அஷ்டம சனியுடைய தாக்கம் குறையுதுன்னு அர்த்தம் இப்போ உங்களுக்கு கஷ்டமும் சிரமமும் எதனால் ஏற்பட்டது சிம்ம ராசிக்கு அஷ்டமசனியால் வந்தது இன்னொரு பக்கம் ராகு கேது ராகு ராசியை பார்க்குறாரு ராசியிலேயே கேது உட்கார்ந்துருக்கிறார் அப்போ இந்த குடும்பத்தில் பிரிவு பார்ட்னர்ஸ்க்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகள் நெருங்கி பழகக்கூடிய ஆண்பினராக இருக்கலாம் காதலர்களாக இருக்கலாம் அல்லது வரம்பை மீறிய உறவுகளாக இருக்கலாம் வெளியில வெளியில் பழகக்கூடியவங்களாக இருக்கலாம் அதில் வந்த பிரிவுகள் இந்த மாதிரியான பிரிவுகள்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் மீண்டும் சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும் பெண்களுடைய தொடர்பு ஆண்களுடைய தொடர்பு இருந்து அதெல்லாம் விலகி இருக்குமே ஆனால் ஆண் பெண் உறவு முறைகளை நல்ல முன்னேற்றம் ஏற்படும் குறிப்பாக கணவன் மனைவிகள் பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேருவார்கள் குடும்பம் ஒன்று சேரும் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் தீரும் வேலை வாய்ப்புகள் வந்து சேரும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் மெயினாக எனக்கு இப்போதான் வேலை போச்சுங்க சாமி எனக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மராசி என்பர்களே வேலை வாய்ப்புகள் உருவாகும் அதே போல் எனக்கு பிஸ்னஸ் டல்லாக இருக்குது இடப்பிரச்சனைகள் செய்வினை கோளாறுகள் எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள் கண் திருஷ்டிகள் கண் பார்வைகள் போட்டி பொறாமைகள் இந்த மாதிரியான விஷயங்களால் தொழிலில் வருமானம் குறைஞ்சிருக்குமே ஆனால் தொழில் வருமானங்கள் எல்லாம் கைகூடும் அவர் சனி பகவானுடைய வக்ரம் சிம்மராசிக்கு நல்ல முன்னேற்றம் அதிர்ஷ்டம் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் இது அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய்வராகி ஜெய ஜெய்வர கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள் கணவன் மனைவி பிரச்சனை தீர பிரிந்தவர்கள் ஒன்று சேர தகாத உறவில் இருந்து விடுபட செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட எதிரிகள் உதிரிகளாக வடக்கில் வெற்றி காண வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய பணம் பொன் பொருள் சேர பதினோரை நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருபத்தூர் ஞானகுரு அவர்களை